அனைவருக்கும் வணக்கம். நடிகர் சூரி, ஐஸ்வர்யா லட்சுமி நடிப்பில் உருவான படம் மாமன். இந்த படம் நேற்று அனைத்து திரையரங்குகளிலும் வெளியானது. இந்த படத்தின் கதை என்னவென்றால், சூரியின் அக்கா சுவாசிகா திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகியும் கர்ப்பமாகாமல் இருக்கிறார். இதனால் ஊரில் அனைவரும் அவரை குறை சொல்லிக் கொண்டே போகிறார்கள். இப்படி ஒரு சூழலில் முதல் முறையாக கர்ப்பம் ஆகும் சுவாசிகாவிற்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. தனக்கு மருமகன் பிறந்துவிட்டான் என்கிற மகிழ்ச்சியில் தனது ஒட்டுமொத்த அன்பையும் அவனுக்கே தருகிறார் சூரி. காலையில் எழுந்து அவனை குளிப்பாட்டி பள்ளிக்கு அனுப்புவதிலிருந்து நைட்டு தூங்கும் வரை தன்னுடனே பெற்றோர்கள் போல பாதுகாத்துக் கொள்கிறார் சூரி. இதனால் அவன் ஒரு நிமிடம் கூட தனது மாமனை விட்டு பிரிய மாட்டேன் என்கிற முடிவுடன் இருக்கிறான். இந்த நிலையில் சூரிக்கும் ஐஸ்வர்யா லட்சுமிக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணத்திற்கு பின்பும் சூரியை விட்டு அவரது மருமகன் சிறிது நேரம் கூட பிரியாமல் இருக்கிறான். முதலில் இதை பெரிதாக ஐஸ்வர்யா எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் நாட்கள் போக போக இது பெரிய பிரச்சனையாக வெடிக்கிறது. இதனால் சூரிக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கடும் சண்டை ஏற்பட ஒரு கட்டத்தில் குடும்பத்தில் இருந்து பிரிய முடிவு செய்கின்றனர். இதனால் உறவுகளிடையே விரிசல் விழ மீண்டும் அந்த உறவுகள் இணைந்ததா என்பதே படத்தின் மீதி கதை. கதாநாயகன் சூரி மிகவும் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். அக்காவுக்கு தம்பியாக, மருமகனுக்கு மாமனாக, மனைவிக்கு கணவனாக பாச போராட்டத்திற்கு இடையே எப்படி ஒரு ஆண் இருப்பான் என்பதை சிறப்பாக தனது நடிப்பில் காட்டியுள்ளார். அதேபோல் கதாநாயகி ஐஸ்வர்யா லட்சுமி மற்றும் அக்காவாக நடித்த சுவாசிகா இருவரின் நடிப்பும் படத்திற்கு மிகப்பெரிய பலம். தங்களுக்கு கிடைத்த ஒவ்வொரு காட்சியிலும் இருவரும் ஸ்கோர் செய்கிறார்கள். குறிப்பாக எமோஷனல் காட்சிகளில் வேற லெவலில் நடித்துள்ளனர். சூரியின் மருமகனாக நடித்த சிறுவனின் நடிப்பும் சிறப்பு. இவர்களை தவிர்த்து ராஜ்கிரண், விஜய் சந்திரசேகர் இவர்களின் கதாபாத்திரமும் அழகாக இருந்தது. அவர்கள் இருவரின் கதாபாத்திரங்களை சூரி, ஐஸ்வர்யா லட்சுமி கதாபாத்திரங்களை இணைத்து பார்த்தால் அருமையாக உள்ளது. மேலும் பாபா பாஸ்கரின் நடிப்பும் நன்றாக இருந்தது. மற்ற நடிகர்கள், நடிகைகள் அனைவரும் தங்களுடைய பங்களிப்பை சிறப்பாக செய்தனர். இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் இப்படத்தின் எமோஷனல் காட்சிகளை திரைக்கதையில் அமைத்த விதம் அருமை. ஆனால் படம் முழுக்க எமோஷனல் காட்சிகள் மட்டுமே நிறைந்திருந்தது சற்று தொய்வு ஏற்பட வாய்ப்பாக உள்ளது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் எமோஷனல் காட்சிகள் தான் இந்த படத்திற்கு பலம் என்றாலும் அதே சமயம் அதுவே தான் பலவீனமாகவும் தெரிகிறது. அனைவருக்கும் கனெக்ட் ஆகுமா என கேட்டால் அது சந்தேகம்தான். சொல்லப்போனால் குறிப்பாக இப்போ காலத்து உள்ள 2K கிட்ஸுக்கு இது எந்த அளவிற்கு ஒரு கனெக்ட் ஆகும் என தெரியவில்லை. மற்றபடி படத்தில் குறை செய்ய ஒன்றும் பெரிதாக இல்லை. எடுத்துக்கொண்ட கதைக்களத்தை திரைக்கதையில் எமோஷனலாக வடிவமைத்து திரையில் அழகாக வழங்கியுள்ளார் இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ். மேலும் கதாபாத்திரங்களை வடிவமைத்த விதமும் ரசிக்கும்படியாக இருந்தது. ஒளிப்பதிவு அழகு, பின்னணி இசையும் பாடல்களும் படத்தோடு ஒற்றி போகிறது. எடிட்டிங் மிக அருமை. படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சூரி, ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா நடிப்பு அருமை. எமோஷனல் காட்சிகள், கதைக்களம் அதுவும் மிகவும் அருமை. மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா சில இடங்களில் ஏற்பட்ட தொய்வு மட்டுமே. மொத்தத்தில் மாமன் படம் ஒரு எமோஷனல்.